இந்த வரிசை பார்த்துட்டோம். இப்போ இந்த வரிசை பார்க்கலாம். மீம் நூன் ஜபர் மன், மன். ஜாலாம் ஜே ஜில், ஜில், மன்சில். ஆக்சுவலி நூனே சாக்கினோட காய்தாக்கள் நாலு வகை. அதை வந்து நம்ம இன்னும் நடத்தலை. இன்கேஸ் நம்ம நடத்தியிருந்தா இது வேறு மாதிரி ஓதியிருப்போம், சரிங்களா? முதல்ல இது முடியட்டும். இன்ஷா அல்லாஹ் நூனே சாக்கினோட சப்ஜெக்ட் வந்து நான் வந்து நடத்துகிறேன், ஓகேங்களா? எக்ஸ்பிளைன் பண்ணி சூப்பராக நம்ம வந்து நடத்திடலாம் இன்ஷா அல்லாஹ், ஓகேங்களா? மன்சில், மன்சில் அப்படி வந்து ஓதுறோம். ஷா ஷீன் பா ஜபர் ஷப், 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 இப், இப் அந்த மாதிரி சொல்லணும். ஏனென்றால் ப கல்கலா, ஓகேவா? ஷீனுக்கு டைரெக்டாக ஷா அப்படின்னு சொல்லிட்டேன். ஷீன் பா ஜபர் ஷப், ஷப். நூன் மீம் ஜபர் நம், ஷப் நம், ஷப் நம், ஷப் நம் அந்த மாதிரி வந்து சொல்லணும். ஹா நூன் ஜபர் ஹன், ஹன், ஹன். தால் காஃப் ஜபர் த இக், காஃப் கல்கலா ப்ளஸ் ஹுர்ஃபே முஸ்தாலியா. தடிமனாகவும் ஓதணும், கல்கலாவும் செய்யணும். தக் தக் அந்த மாதிரி சொல்லணும். ஹம் தக், ஹன் தக், ஹன் தக், ஹன் தக் அந்த மாதிரி வந்து சொல்லணும். தக் இது வந்து தடிமனாக சொல்லணும். நான் ஆக்சுவலி சொன்னேன்ல, நூனிக்கு சாக்கினுக்கு ஒரு காய்தா இருக்குது, அதையும் வந்து நம்ம வந்து பார்க்கலாம் இன்ஷால்லா. ஹம்சா நூன் ஜபர் அன், அலிஃபுன்னு சொல்லக்கூடாது, ஹம்சான் தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். அதற்கான ரீசனும் நிறைய ஷார்ட்ஸில் சொல்லிட்டேன். ஹம்சா நூன் ஜபர் அன், ஜீம் நூன் ஜபர் ஜன், அன் ஜன், அன் ஜன், அன் ஜன், அன் ஜன். மீம் ஷீன் பேஷ் முஷ், முஷ். காஃப் லாம் ஜேர் கில், முஷ் கில், முஷ் கில், முஷ்கில், முஷ்கில். காஃப் ரா பேஷ் குர், தஹா ஜபர் தஹ். இது வந்து உர்ஃபே முஸ்தாலியாவும் கிடையாது, கல்கலாவும் கிடையாது. ஆனால் இதோட பிறப்பிடமே கொஞ்சம் வந்து தடிமனாக இருக்கிறதால கொஞ்சம் தடிமனாக தெரியும், நச்சராகவே தடிமன், ஓகேங்களா? அப்படி வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குர் தஹா ஜபர் த, த, குர் த, குர் த, குர் த அந்த மாதிரி வந்து சொல்லணும். காஃப் உர்ஃபே முஸ்தாலியா. உர்ஃபே முஸ்தாலியா எல்லா நிலைகளிலுமே ஜபர் வந்தாலும் சரி, தேர் வந்தாலும் சரி, ஈவன் சுக்குன் சிமில் வந்தாலும் சரி, தடிமனாகத்தான் ஓதப்பட வேண்டும். காஃப் சீன் ஜேர் கைஸ், கைஸ், கை கை கைஸ். மீம் தா ஜபர் மத், கைஸ் மத், கைஸ் மத், கைஸ் மத். தா காஃப் ஜபர் தக், யா ஹ ஜபர் யா. இது வந்து ஒரு ஃபேமஸ் அலியாவும் கிடையாது, கல்கலாவும் கிடையாது. பிறப்பிடமே கொஞ்சம் தடிமன் அப்படின்றதால கொஞ்சம் தடிமனாக வந்து தெரியலாம். தக் யா, தக் யா, தக் யா, தக் யா அந்த மாதிரி வந்து ஓடும். இது வந்து இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் பார்க்கலாம்.